S V K A movies தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பில் ஒளியும் ஒளியும் படத்தின் படப்பிடிப்பு ஊட்டி மற்றும் சுற்றுப்புறங்களில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்று வந்தது. ratchasan படத்தில் வில்லனாக நடித்த சரவணன் இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்து வந்தார். கதாநாயகியாக புதுமுகம் கௌரி நடித்து இந்த படத்தை கதை திரைக்கதை எழுதி இயக்கியவர் புதிய இயக்குனர் கு காரல் மார்க்ஸ். மேற்படி ஒளியும் ஒளியும் படத்தின் விஜய் சேதுபதி வசனம் எழுதினார். இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் காரல் மார்க்ஸ் படப்பிடிப்பு தளத்திலிருந்து திடீரென தலைமறைவானார். இதுகுறித்து பட தயாரிப்பாளர் ஸ்ரீதர் கோவிந்தராஜிடம் கேட்டபோது, இயக்குனர் காரல் மார்க்ஸ் கேட்டுக்கொண்டபடி முதல் ஷெட்யூலுக்கான தொழிலாளர்களுக்கான தினப்படி ரூபாய் பதினோரு புள்ளி ஐம்பது லட்சத்தை இயக்குனர் காரல் மார்க்ஸிடம் கொடுத்திருந்தோம். ஆனால் காரல் மார்க்ஸ் மேற்படி தொகையை தொழிலாளர்களுக்கு சரிவர கொடுக்காததால் தொழிலாளர்கள் தயாரிப்பாளர் ஸ்ரீதரிடம் முறையிட்டுள்ளனர். எனவே தயாரிப்பாளர் ஸ்ரீதர் கணக்கு பார்த்தபோது மீதி ரூபாய் எட்டு புள்ளி இருபது லட்சம் ரூபாய் காரல் மார்க்ஸ் கையில் இருப்பதாக தெரியவந்தது. இதுகுறித்து காரல் மார்க்ஸிடம் கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக பேசியதாக தெரிய வருகிறது. அப்போது தயாரிப்பாளர் ஸ்ரீதர் கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி இரவுக்குள் கணக்குகளை ஒப்படைத்துவிட வேண்டும் என்று உறுதியாக கூறியுள்ளார். அப்போது இயக்குனர் காரல் மார்க்ஸ் மற்றும் அவருடன் பணிபுரிந்த ரவிகாந்த் காலையில் கணக்குகளை ஒப்படைத்து விடுகிறோம் என்று கூறி தனது அறைக்கு சென்று விட்டார். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் படக்குழுவினர் தயாராக இருந்த சூழ்நிலையில் இயக்குனர் கார்ல் மார்க்ஸ், இணை இயக்குனர் மற்றும் உதவி இயக்குநர்கள் அவர்களோடு படத்தின் கதாநாயகன் சரவணன் ஆகியோர் மட்டும் படப்பிடிக்கு வராத நிலையில் அவர்கள் அறையில் சென்று பார்த்தபோது அனைவரும் தயாரிப்பாளர் ஸ்ரீதரிடம் கூறாமல் சென்றுவிட்டது தெரியவந்தது. இதனால் திட்டமிட்டபடி படப்பிடிப்பு நடத்த இயலவில்லை என தயாரிப்பாளர் தரப்பில் கூறுகின்றனர். தொழிலாளர்களுக்கு தரவேண்டிய தினப்படி தொகையுடன் இயக்குனர் மாயமான சம்பவம் காட்டுத்தீ போல் பரவியதால் நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமின்றி cinema வட்டாரத்திலும் பரபரப்பாக பேசப்பட்டது. மேலும் சென்னையில் தயாரிப்பாளர் சங்கத்திடம் புகார் அளித்தும் எந்தவித பயனும் அளிக்காததால் திரைப்படம் தயாரிப்பு குழு மற்றும் அதில் பணிபுரிந்த நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இயக்குனர் காரல் மார்க்ஸ் நடிகர் விஜய் சேதுபதியின் நண்பர். மேலும் இயக்குனரை தயாரிப்பாளரிடம் அறிமுகம் செய்ததும் விஜய் சேதுபதி தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
Garuda Voice.